இந்த சம்பவங்கள் London இல் நடைபெற்றுக் கொண்டிருந்த அதே நேரத்தில் மற்றொரு ஐரோப்பிய நகரத்தில் வேறு ஒரு சம்பவம் நடைபெற்றது. அதை நாங்கள் இந்த தொடருக்குள் ஏன் கொண்டு வருகிறோம் என்பதில் உங்களுக்கு ஒரு சிறிய குழப்பம் இருக்கலாம். ஜெர்மனியின் ஹம்பர்க் நகரில் நடைபெற்ற ஒரு சம்பவம். இது ஒரு பார்த்தால் ஒரு மிக சாதாரணமான சம்பவம் போல தெரியும். ஒரு பெண்மணி அங்கே உள்ள ஒரு பேங்குக்கு போகிறார். வெளியே வந்து டெலிஃபோன் பூத்துக்கு வருகிறார். டெலிஃபோன் பூத்தில் பார்த்தால் ஒரு பை இருக்கிறது. அந்த பையை பார்த்தால் கிட்டத்தட்ட இராணுவ பாவனைக்கான பை போல இருக்கிறது. இவருக்கு ஒரு சந்தேகம், அதற்குள் வெடிகொண்டு இருக்கலாம் என்று. எனவே அங்கே போலீஸை அழைக்கிறார். போலீஸ் வருகிறது. அவர்கள் அந்த பையை திறந்து பார்த்தால் உள்ளே பாஸ்போர்ட்கள். அந்த நாட்களில் மிகவும் பரபரப்பாக அடிபட்ட ஒரு சம்பவம் இது. யாருக்குமே புரியவில்லை. ஒரு நாட்டில் இன்னொரு நாட்டு பாஸ்போர்ட், பிரிட்டிஷ் பாஸ்போர்ட், அதுவும் புதிய பாஸ்போர்ட், யாருடைய பெயரும் எழுதப்படாத பிளாங்க் பாஸ்போர்ட்ஸ், நிறைய பாஸ்போர்ட்ஸ் கிடைக்கிறது ஒரு டெலிஃபோன் பூத்தில். இது எப்படி சாத்தியம்? எல்லோருக்குமே ஒரே குழப்பம். அந்த நாட்களில் பிரிட்டிஷ் வெளியுறவுத்துறையை போட்டு குடைந்து எடுத்துக் கொண்டிருந்தன பிரிட்டிஷ் மீடியாக்கள். அந்த அளவுக்கு இந்த விஷயம் அந்த நாட்களில் கொடிகட்டி பறந்த ஒரு விஷயம். பாஸ்போர்ட் எப்படி வெளியே வந்தது என்பதை மிகச் சுலபமாக கண்டுபிடித்திருக்க முடியும். ஒரு கார்டிஃப் நகரில் வந்து இந்த பாஸ்போர்ட்டை இந்த பாஸ்போர்ட் அலுவலகத்தைச் சேர்ந்த ஒருவர் தான் வெளியே கொண்டு வந்திருக்க வேண்டும். எனவே அதை ஈஸியாக பிடித்து விட்டார்கள். அதன் பின்னர் அந்த நபர் வந்து யாருக்கு இந்த பாஸ்போர்ட்டை கொடுக்க போறார் அந்த விவரத்தை கூட பிடித்திருப்பார்கள். மிகச் சுலபமாக யாருக்கு கொடுத்தார் அல்லது யாருக்கு விற்றார், ஏதோ ஒரு நம்பிக்கையில் தான் விற்றிருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இப்படியான பாஸ்போர்ட்கள் வெளியே வந்து இந்த நம்பர் வெளியே தெரிய வந்தால் இது வந்து குறிப்பிட்ட இந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸிலிருந்து போன பாஸ்போர்ட் என்பது சுலபமாக தெரிய வந்துவிடும். எனவே அந்த பாஸ்போர்ட்டை விற்றவர் அல்லது எடுத்து கொடுத்தவர் மற்ற நபர் ஒரு முக்கியமான நபர் என்பதை தெரிந்து கொண்டுதான் கொடுத்திருக்க வேண்டும். எனவே அந்த நபரை இவர்கள் பிடிக்கலாம் என்று பார்த்தால் அவர் பிரிட்டனை விட்டு வெளியேறிவிட்டார். இந்த நிலையில் வந்து எம்ஐ ஃபைவுக்கு ஒரு விஷயம் தெரிந்தது. அந்த நபர் ஒரு மொசாட்டின் உளவாளி. அத்துடன் அவர்கள் அதை நிறுத்தி கொண்டார்கள். என்ன காரணம் என்று சொன்னால், இந்த நபர் வந்து பிரிட்டனை விட்டு வெளியே போய்விட்டார். எம்ஐ ஃபைவின் பணி முழுவதும் பிரிட்டனுக்கு உள்ளே, பிரிட்டனுக்கு வெளியே போது அது எம்ஐ சிக்ஸுக்கு போ போய் சேர்ந்துவிடும். இவர்கள் ஒரு ரிப்போர்ட் ஒன்றை கொடுத்து விட்டு பேசாமல் இருந்து விடுவார்கள். இந்த நபர் வெளியே போய்விட்டார், இவர் ஒரு மொசாட்டின் உளவாளியாக இருந்தவர் என்ற விபரத்தோடு அந்த விஷயம் அங்கே க்ளோஸ் பண்ணப்படும். அதே நேரத்தில் அதை எம்ஐ சிக்ஸ் புல் பண்ணுவதற்கு சிறிது காலம் எடுக்கும். இந்த இடைப்பட்ட காலத்துக்குள் Mossad அதை பயன்படுத்தினால், இந்த பாஸ்போர்ட்களை பயன்படுத்தினால் மிகச் சுலபமாக இவர்கள் தங்களுடைய காரியத்தை முடித்து கொண்டு போய்விடுவார்கள். அப்படித்தான் அநேக சமயங்களில் இப்பொழுது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் C I A, F B I, F B I உள்ளக உளவுத்துறை, C I A வெளிநாடுகளில் பணிபுரியும் உளவுத்துறை. இவர்களிடமிருந்து ஒரு விஷயம் ஒன்று தெரிய வந்து அந்த விஷயம் அவர்களது காதுகளுக்கு போவதற்கு சில வேளைகளில் சில மாதங்கள் எடுக்கும். இப்படியான ஒரு விஷயம்தான் இங்கே நடைபெற்றது. ஆனால் அவர்கள் மொசாட்டின் துரதிர்ஷ்டம், அந்த பாஸ்போர்ட்கள் அங்கே வெளியே வந்துவிட்டன. ஹம்பர்க் நகரில் அந்த பாஸ்போர்ட்கள் தற்செயலாக வெளியே விடப்பட்டு இந்த விஷயம் எம்ஐ சிக்ஸினால் அறிவிக்கப்பட்டு எம்ஐ ஃபைவ் ஒரு அளவு வரைக்கும் சென்றது. ஆனால் அதன் பின்னர் மொசாட்டை இவர்களால் கனெக்ட் பண்ண முடியவில்லை. இவர் ஒரு மொசாட்டின் உளவாளி. ஆனால் Mossad இந்த பாஸ்போர்ட்களை எதற்காக தேவைப்படுகிறார், அவர்களுக்கு எதற்காக இந்த பாஸ்போர்ட்கள் தேவை, எதற்காக பயன்படுத்தப் போகிறார்கள் என்ற விவரம் அங்கால் எம்ஐ சிக்ஸால் தான் அதன் பின்னர் கண்டுபிடிக்கப்பட வேண்டும். அவர்கள் செய்யவில்லை. இந்த பிரிட்டிஷ் பாஸ்போர்ட்கள் ஜெர்மனியில் உள்ள ஒரு நகரில், ஹம்பர்க் நகரில் ஒரு டெலிஃபோன் பூத்தில் இருந்த பிரிட்டிஷ் பாஸ்போர்ட்களுக்கும் எமது தொடருக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது, அதை பார்க்க போகிறோம். மிகவும் சுவாரஸ்யமான ஒரு விஷயம். இங்கே இரண்டாக நடைபெற்ற இரண்டு வேறு வேறு விஷயங்கள் ஒன்றாக வந்து பொருந்த போவதை நீங்கள் இந்த தொடரில் பார்க்க போகிறீர்கள்.
இப்போது நாங்கள் மீண்டும் London இல் உள்ள பிஎல்ஓ அலுவலகத்துக்கு போகலாம். இஸ்மாயிலும் முஸ்டாஃபாவும் முதல் முறையாக சந்தித்துக் கொண்டார்கள். இஸ்மாயில் Paris இலிருந்து London உக்கு அனுப்பி வைக்கப்பட்ட போது முஸ்டாஃபாவை எப்படியாவது பிரிட்டனுக்கு வெளியே அழைத்துச் செல்ல வேண்டும் என்று கூறப்பட்டிருந்தது. வெளியே என்றால் மத்திய கிழக்கு நாடு ஒன்றுக்கு அழைத்துச் சென்றாலே போதுமானது. அதன் பின் மொசாட்டின் ஆட்கள் ஆக வேண்டியதை பார்த்து கொள்வார்கள் என்ற திட்டமும் இஸ்மாயிலுக்கு கூறப்பட்டிருந்தது. அந்த திட்டத்தில் இஸ்மாயிலுக்காக Mossad தயாரித்த பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் தான் ஜெர்மனியில் சிக்கிக்கொண்டது. பிரிட்டனில் கார்டிஃப் நகரில் மொசாட்டுக்கு கிடைத்த நாற்பது புதிய பாஸ்போர்ட்களும் நேரே இஸ்ரேலுக்கு போகவில்லை. அப்படி அனுப்பப்படும் போது அது எங்காவது சிக்கினால் அதன் பின்னணியில் இருந்தது Mossad தான் என்பதை பிரிட்டிஷ் உளவுத்துறை தெரிந்து கொள்ளும். அதன் பின் பிரிட்டிஷ் பாஸ்போர்ட்டை பயன்படுத்த முடியாத நிலை மொசாட்டுக்கு ஏற்படலாம். இதனால் பிரிட்டனில் இருந்து மற்றொரு ஐரோப்பிய நாட்டுக்கு பாஸ்போர்ட்களை அனுப்பி அங்கிருந்து இஸ்ரேலுக்கு அனுப்ப திட்டமிட்டது Mossad. அந்த திட்டப்படி நாற்பது பிரிட்டிஷ் பாஸ்போர்ட்களும் அனுப்பப்பட்ட நாடுதான் ஜெர்மனி. பாஸ்போர்ட்கள் ஜெர்மனியில் மொசாட்டின் பாதுகாப்பான வீடு ஒன்றில் பத்திரமாக இருந்தன. அப்போதுதான் London இல் உள்ள ஒருவருக்கு, அதாவது இஸ்மாயிலுக்கு, எந்த நேரமும் பிரிட்டனை விட்டு வெளியே செல்லும் வகையில் பாஸ்போர்ட் தேவை என்ற கோரிக்கை Mossad தலைமையகத்துக்கு போனது. ஜெர்மனிக்கு தகவல் கொடுக்கப்பட இஸ்மாயிலின் புகைப்படம் ஒட்டப்பட்டு வேறு பெயரில் பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் ஒன்று ஜெர்மனியில் தயாராகியது. பாஸ்போர்ட்டை தயாரித்த Mossad உளவாளி அந்த பாஸ்போர்ட்டையும் மீதி முப்பத்தொன்பது வெற்று பாஸ்போர்ட்களையும் கொண்டு போய் அங்குள்ள இஸ்ரேலிய தூதரகத்தில் கொடுப்பதுதான் திட்டம். அதை எடுத்துச் சென்ற நபர் போன் செய்வதற்காக போன் பூத்துக்கு சென்று அங்கு பையை மறந்துவிட்டு போனதில் எல்லாமே ஜெர்மன் காவல்துறையிடம் சிக்கிக் கொண்டது. இருந்த போதிலும் Mossad நேரடியாக சிக்கிக் கொள்ளவில்லை. ஆனால் பிரிட்டிஷ் உளவுத்துறைக்கு தெரியும் இது மொசாட்டின் வேலை தான் என்பது.
பிரிட்டிஷ்காரர்களை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்களில் அவர்கள் ஒரு பழமை விரும்பிகள். மற்ற எல்லா நாடுகளின் பாஸ்போர்ட்களும் யந்திரமயப்பட அல்ல கம்ப்யூட்டரைஸ்ட் ஆக இருந்த காலத்தில் கூட எண்பதுகளில் இவர்கள் கையால் எழுதும் பாஸ்போர்ட்டை வைத்திருந்தார்கள். இவர்கள் தமது ஸ்டைலை மாற்றிக்கொள்ள விரும்புவதில்லை. எனவே கையால் எழுதப்பட்டிருக்கும் அந்த பாஸ்போர்ட்கள், அதில் தொழில் போன்ற விவரங்கள் கூட எழுதப்பட்டிருக்கும். அப்படியான பாஸ்போர்ட்கள் தான் உளவுத்துறைகளுக்கு மிகவும் வசதியான பாஸ்போர்ட். அந்த நாட்கள் எண்பதுகளிலேயே நீங்கள் கெனடியன் பாஸ்போர்ட்டை பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஃபுல்லி கம்ப்யூட்டரைஸ்ட், அல்லது அமெரிக்கன் பாஸ்போர்ட்டை பார்த்தீர்கள் என்றால் ஃபுல்லி கம்ப்யூட்டரைஸ்ட். பிரிட்டிஷ்காரர்கள் அந்த நாட்களில் எந்த விதமான பார்கோட் எதுவுமே இல்லை அந்த பாஸ்போர்ட்டில். பாஸ்போர்ட் ஒரிஜினலாக இருந்தால் அதில் எந்த பேரும் எழுதப்படாமல் இருந்தால் நீங்கள் தாராளமாக ஒரு பெயரை எழுதி ஒரு ஃபோட்டோவை ஒட்டி கொண்டு டிராவல் பண்ணலாம். அதன் பின்னர் தான் நிறைய பேர் இந்த பாஸ்போர்ட்டை அப்படி தவறாக பயன்படுத்துகிறார்கள் என்று இப்பொழுது புதிய பாஸ்போர்ட்டை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த நாட்களில் பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் மிக சுலபமாக ஃபோர்ஜ் பண்ணக்கூடிய பாஸ்போர்ட். எனவே தான் இந்த பாஸ்போர்ட்கள். இப்போ ஆப்வியஸ்லி நாற்பது பாஸ்போர்ட் என்று சொன்னால் இரண்டு விதமான நபர்கள் அது தேவைப்படும். ஒன்று வந்து ஆட்களை கடத்தும் நபர்கள், இரண்டாவது உளவுத்துறைகள்.
London இல் இருந்த பிஎல்ஓ அலுவலகத்தில் முஸ்டாஃபாவும் இஸ்மாயிலும் பேசத் தொடங்கிய போது இருவருக்கும் பொதுவான பல விஷயங்கள் இருப்பதை இருவருமே உணர்ந்து கொண்டார்கள். இருவருமே லெபனானின் பெய்ரூட் நகரில் வசித்தவர்கள். இருவருமே ஒரே வீதியில் நடமாடியவர்கள். ஒரே உணவு விடுதிகளில் உணவு உண்டவர்கள். ஆனால் வெவ்வேறு காலப்பகுதிகளில். பல பழைய கதைகளை பகிர்ந்து கொண்டார்கள். இருவரும் பேச பேச ஓரளவு நெருக்கமாகிவிட்டார்கள். இஸ்மாயில் London இல் என்ன செய்கிறார் என்று விசாரித்தார் முஸ்டாஃபா. தாம் மேற்கொண்டு படிப்பதற்காக London வந்திருப்பதாகவும் மேற்படிப்பு படித்தால் பிஎல்ஓவுக்கு இன்னும் நன்றாக வேலை செய்ய முடியும் என்றும் இஸ்மாயில் தெரிவித்தார். முஸ்டாஃபா London இல் என்ன செய்கிறார் என இஸ்மாயில் கேட்டதற்கு முஸ்டாஃபா எதையும் மறைக்காமல் தான் அரஃபாத்தின் பதினேழாவது பிரிவுக்கு தலைவராக இருப்பதாக தெரிவித்தார். சுமார் ஆயிரம் பயிற்றுவிக்கப்பட்ட ஆட்கள் தமது தலைமையின் கீழ் இருப்பதையும் கூறினார். தமது ஆட்கள் இஸ்ரேலிய விமான நிறுவனம் எல் எல் இஸ்ரேல் ஏர்லைன்ஸின் விமானம் ஒன்றை வானில் வைத்து கடத்துவதற்கு London இல் வைத்து தான் திட்டமிட்டதையும், திட்டத்துக்கான ஏற்பாடுகள் எல்லாம் முடிவடைந்து குறிப்பிட்ட தினம் வந்தபோது ஒரு இடையூறு ஏற்பட்டதையும் தெரிவித்தார் முஸ்டபா. கடைசி நேரத்தில் அந்த விமானத்தில் பயணம் செய்ய இருந்த பயணிகளில் நூற்றி இருபது பேர் அடங்கிய ஜெர்மன் சுற்றுலா பயணிகள் குழு ஒன்று இருந்த விஷயம் தெரிய வந்தது. இவர்களது திட்டம் செயற்படுத்தப்பட்டால் ஜெர்மன் அரசு பிஎல்ஓவுக்கு எதிராக திரும்பலாம் என்று அரஃபாத் நினைத்தார். அதையடுத்து திட்டத்தை உடனடியாக நிறுத்தும்படி அவசர தகவல் அனுப்பினார் என்பதை வெளிப்படையாகவும் விலாவாரியாகவும் தெரிவித்தார் முஸ்டபா. ஆனால் அந்த சம்பவத்துக்கு பிறகு சைப்ரஸிலும் ஸ்பெயினிலும் இஸ்ரேலிய விமான நிறுவனம் எல் எல் இஸ்ரேல் ஏர்லைன்ஸின் விமானங்களில் தமது ஆட்கள் வெற்றிகரமாக கைவரிசையை காட்டிய விஷயத்தையும் கூறினார் அவர். சுமார் இரண்டு மணி நேரம் பேசிக் கொண்டிருந்த இருவரும் தாம் அடிக்கடி சந்தித்து பேச வேண்டும் என தீர்மானித்தபடி பிரிந்தார்கள்.
பிரிவதற்கு முன்னர் அந்த வார சனிக்கிழமை London ஹைட் பார்க்கில் உள்ள ஸ்பீக்கர்ஸ் கார்னரில் மாலை மூன்று மணிக்கு மீண்டும் சந்திப்பதாக ஏற்பாடு செய்து கொண்டார்கள்.
இப்பொழுது London ஐ பொறுத்த வரைக்கும் இந்த தொடர் நடைபெற்ற காலத்தில் London இல் மொசாட்டுக்கு வேறு சில ஆபரேஷன்களும் நடைபெற்றுக் கொண்டிருந்திருக்கும். இருந்த போதிலும் இந்த முஸ்டாஃபாவின் ஆபரேஷனுக்காக பிரத்யேகமாக ஆட்களை அனுப்பியிருந்தார்கள். மூன்று பேரை அனுப்பினார்கள் என்று குறிப்பிட்டிருந்தோம். இரண்டு கட்சாக்கள், ஒருவர் கிடான். இந்த கட்சா என்பது உளவாளிகள், ஜஸ்ட் உளவாளிகள், ஜெனரல் உளவாளிகள். ஆனால் கிடான் என்பது கொலை செய்ய பயிற்றுவிக்கப்பட்ட ஆட்கள். அதே போல இஸ்மாயிலையும் அங்கே அனுப்பியிருந்தார்கள். இஸ்மாயில் இவர்களுடைய ஆள், ஆனால் பிஎல்ஓவுக்குள் ஊடுருவ விடப்பட்ட ஆள்.
அதன் பின் என்ன நடந்தது என்பதை இந்த தொடரின் அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். அடுத்த பாகம் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி பதிவேற்றம் செய்யப்படும்.